வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இப்போ வந்து கோடீஸ்வரனா என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எப்படி? சரியா? கோடீஸ்வரன்றது மாதம் ஒரு 10 லட்ச ரூபா சம்பாரிச்சா 1 இயரில் ஆட்டோமேட்டிக்காக கோடீஸ்வரன் ஆயிடலாம். பட் அதுக்கு முன்னாடி மாதம் 1 லட்ச ரூபான்றது ஒரு பெரிய கனவாக நிறைய பேருக்கு இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பார்த்தோம். இப்போ டிப் நம்பர் 2, எப்படி மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது? இப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணால் மாதம் 1 லட்ச ரூபா கிடைக்கும்? அதில் நான் என்ன சொல்கிறேன் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணாலுமே நம்மளோட செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே கோல் ஓரியன்டாக இருக்கணும், டாஸ்க் ஓரியன்டாக இருக்கும். இந்த டாஸ்க்கை நான் பண்ணுவேன், எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டீ கடைக்கு டீ குடிக்க போனால் கூட ஒரு பிஸ்னஸாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு. அது மாதிரி எந்த ஒரு செயலையும் டாஸ்க்காக பிரிச்சுக்கணும். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், 3300 ரூபா வேணும்னா அந்த 3300 ரூபாய்க்கு 2000 ரூபா கிடைக்கிறதுக்கு ப்ராஃபிட் இதை பண்ண போகிறோம், மீதி இருக்க 1300 ரூபாய்க்கு இது. இந்த மாதிரி டாஸ்க் பேஸ் வச்சுக்கணும். 1 லட்ச ரூபா அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், இதுக்கு ரெவ்யூ போகணும். எப்படி ரெவ்யூ போகலாம்? நம்ம காலைல எந்திரிக்கிறோம், நைட்டு தூங்குறோம். நம்ம செயல்களை நம்ம இது வரைக்கும் ரெவ்யூ பண்ணி பார்த்ததே இல்லை, மானிட்டர் பண்ணதே இல்லை. 87% ஆஃப் பிஸ்னஸ் ஓனர்ஸ் அவங்களுடைய பிஸ்னஸை ட்ராக் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ பிஸ்னஸ் பீப்புளே 87% அவங்களுடைய பிஸ்னஸை ட்ராக் பண்ணுறதில்ல. அப்போ ஆஸ் அ ஒரு எம்ப்ளாயாக இருக்கும், ஒரு மிடில் கிளாஸ் எப்படி ட்ராக் பண்ணுறாங்க? ட்ராக் பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி மேரேஜ் பண்ண மாதிரி இருக்கும், இன்றைக்கி குழந்தை பிறந்த மாதிரி இருக்கும், நமக்கு 40 வயசாகி நிற்போம். உண்மையா இல்லையா? திரும்பி பார்த்தா எதுவுமே இருக்காது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு செயலையுமே கோல் ஓரியன்டாக பண்ணணும். எப்படி கோல் ஓரியன்டாக பண்ணலாம்? அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளுமே நம்பர் ஓரியன்டாக திங்க் பண்ணுங்கள் எந்த ஒரு செயலையும். இப்போ ஒரு மில்லியனர்ஸ், ஒரு பில்லியனர்ஸ்ட்டை போனோம் அப்படின்னா, சரி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு நம்ம மிடில் கிளாஸோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, ஒரு டிவி வாங்கணும்னா ஒரு இஎம்ஐ போட்டோ இல்லை ஒரு பஜாஜ் கார்டை வச்சு டக்குன்னு போய் ஒரு டிவி எடுத்துருவாங்க. தீபாவளி ஆஃபர், அதாவது ஆஃபர்னு வந்துச்சுன்னா ஆஃபர் நம்மளை டெம்ப் பண்ணணும், நம்ம அங்கே போய் எடுத்துருவோம். பட் எந்த ஒரு மில்லியனர் பில்லியனரும் இந்த மாதிரி டெம்ப்ட் ஆக மாட்டான். அவனை யாரும் டெம்ப் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் இருந்தார், காரை மாற்றலையா சார்னு கேட்டார். அவர் சொன்னார், இப்போ இந்த பிஸ்னஸ் ஒன்று ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, இதில் ஒரு அமௌண்ட் வரும் சார், வந்தோடனே ஐ கோ ஃபார் BMW அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸ் முடியும் போது எனக்கு ப்ராஃபிட் வரும், அந்த ப்ராஃபிட்டில் இந்த காரை நான் வாங்குவேன். இன்னும் சில பேரை நான் பார்த்துருக்கேன், பையனுக்கு ஒரு லட்ச ரூபா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சார், அதில் காசு வரும் சார், அந்த காசை எடுத்து நான் ஃபீஸ் கட்டணும் சார் அப்படின்னு சொல்கிற மிக தெளிவான மனிதர்கள் இருக்காங்க. அதனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் நம்ம அது என்ன விஷயங்கள் பண்ணாலும் சரி, அதை ஒரு கோல் ஓரியன்ட். இன்றைக்கி எனக்கு 3330 ரூபா வேணுமா, இது ஒரு கோல். அப்போ நம்ம செய்கிற செயல் எப்படி இருக்கணும், டுவார்ட்ஸ் அந்த 3300 நோக்கி இருக்கணும். அதனால் நம்ம டைவர்ட் ஆக போகிறது கிடையாது. அது அந்த கோல் ஓரியன்டான கோல் எப்படி பண்ணணும் அப்படின்னா டாஸ்க் ஓரியன்டாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாக பிரிக்கணும். 3000ங்கிறது தானாக வந்து விழுந்துடும். அப்போ 10 300 3000 ஆகலாம், 30 100 3000 ஆகலாம். சரியா? அதனால் அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் செயலும் சிந்தனையும் டாஸ்க் பேஸ் பிரித்து வச்சுக்கிட்டு எல்லாமே ஒரு கோல் ஓரியன்டாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்பர்ஸ் கேம் விளையாடும் போது நமக்கு இந்த பிரபஞ்சம் 1 லட்ச ரூபான்றதை கண்டிப்பாக தரும். நம்மளோட பிரெயின் பவர், நம்ம வந்து ஹார்ஸ் பவர்னு சொல்கிறாங்க, காருக்கு ஹார்ஸ் பவர் இருக்குது, மனுஷனுக்கு ஹியூமன் பவர்னு ஏதாவது இருக்கா? இருக்குது. நம்மளால் முடியாத உலகத்தில் எதுவுமே கிடையாது.
1 லட்ச ரூபான்றது மிகப்பெரிய கனவு கிடையாது. சுற்றி இருக்கவங்களாம் பாருங்கள், எத்தனை லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர்கள் வாழ்கிற ஊர் இது. யாரோ ஒருத்தரால், படிக்காத ஒருத்தரால் 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும், 10 லட்சம் சம்பாதிக்க முடியும், 1 கோடி சம்பாதிக்க முடியும்னா நம்மளால் முடியுமா முடியாதா? எப்பயுமே மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் எப்படி கேம் ஆடுவாங்க தெரியுமா? ஜெயிக்க விளையாடுவாங்க. ஆனால் மிடில் கிளாஸ் எப்படி தெரியுமா விளையாடும்? எங்கே தோற்றுருவோமோன்னு ஆடும், தோக்கக்கூடாதுன்னு ஆடும். தோக்கக்கூடாதுன்ற கேமை தள்ளி வச்சுட்டு இனி ஒவ்வொரு கேமையும் ஜெயிக்கிறதுக்காக விளையாடுவோம். நம்மளோட ஸ்ட்ரோக்கை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு. மிகப்பெரிய அக்ரஸிவ் பேட்ஸ்மேனாக நம்ம மாறணும். அப்போ இந்த 1 லட்சன்றது மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக நமக்கு தெரியாது. இது சாத்தியம்தான். 3300 ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மைண்டை பழக்கப்படுத்துங்க. முதல்ல காலைல எந்திரிச்சு, நான் திருப்பி சொல்கிறேன், 4 o'clock எந்திரிங்க, 5 o'clock அந்த 1 hour உங்களுடைய தலைமுறையே மாற்றும். அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த ஒரு டாஸ்க்கையும் கோல் ஓரியன்டாக டாஸ்க் ஓரியன்டாக பண்ணுங்கள். நம்பர் கேம், எது பேசினாலும் நம்பரில் பேசுங்க, அக்யூரேட்டாக பேசுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் 1 லட்சம் இல்லை பல லட்சங்களை கொட்டித்தர காத்திருக்கு. See on top.